பாருங்கள், பென்சிலை இந்த மாதிரி ஷார்ப்பாக தான் சீவணும். நல்லா ஷார்ப்பாக இருந்ததுன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஐப்ரோஸ் கிடைக்கும் ட்ரா பண்ணால். ஓகேங்களா? இப்போது மாய்ஸ்சரைசிங் லோஷன் எடுத்துக்குவோம். ஏன்னா இது வந்து நமக்கு ஈரப்பதத்தை அதிகமாக கொடுக்கும் ஃபேஸில். நம்ம வந்து பார்லரில் கிளென்சிங் மில்க்கு அப்படின்லாம் நாங்கள் போடுவோம். ஆனால் உங்கள்கிட்ட கிளென்சிங் மில்க் இல்லைன்னா இந்த மாதிரி மாய்ஸ்சரைசிங் லோஷனோ இல்லை பாடி லோஷனோ இருந்தால் இப்படி அப்ளை பண்ணிக்கலாம். மைல்டான ஒரு 2 மினிட்ஸ் ஒரு லைட் மசாஜ் கொடுங்க. இது வந்து நம்ம பார்ட்டி மேக்கப்புக்கு வீட்லேயே இருக்கிற அதிகமான ப்ராடக்ட் இல்லாமல் நம்மக்கிட்ட வீட்டில் கொஞ்சம் ப்ராடக்ட் தான் வச்சுருக்கோம். எங்ககிட்ட இருக்கிற ஃபவுண்டேஷன் வச்சு நாங்கள் போடணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்காக தாங்க இந்த பார்ட்டி மேக்கப்பை பற்றி நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கவனிங்க, இந்த மாதிரி லைட்டாக ஒரு மசாஜ் மட்டும் கொடுத்துருங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா காத்தோட்டமான இடத்துல உட்காந்து பண்ணுங்க அதை. அப்படி இல்லைன்னா ஃபேன் ஒரு ஏசி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டுக்க வேண்டியதாக இருக்கும். இதில் நல்ல ஒரு 2 நிமிஷம் காத்தோட்டமாக இருந்ததுன்னா நம்ம ஃபேஸில் வந்து நல்ல ஒரு ஈரப்பதம் மாய்ஸ்சரைசிங்காக தெரியும். இப்போ நீங்கள் தொட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா ஒரு இதுவாக வந்து உங்களுக்கு ஸ்கின்னு வந்து சாஃப்ட்னஸ் கிடைக்கும் பாருங்கள். இதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உங்கள் கையில் என்ன மாதிரியான ஃபவுண்டேஷன் இருக்குது அப்படின்றத பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் மேக்கு அந்த மாதிரி வச்சுருக்கோம், சஃபோராலாம் வச்சுருக்கோம். இது வந்து பார்லர் யூஸ்க்காக நாங்கள் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக யூஸ் பண்ணுவோம், க்ரைலாண்ட் மேக் அப்படின்லாம். ஆனால் உங்கள்கிட்ட என்ன இருக்குது? லாக்மேயில் இருக்கா? இப்போ நார்மலாக நாங்கள் சின்னதாக தாங்க வீட்டில் வாங்கி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு வச்சுருக்கீங்களா? ஆமாங்க. நீங்கள் அப்படி வச்சுருக்கிற ஆளாக இருந்தால் 2 ஷேட் வச்சுக்கோங்க. ஒன்று ஒயிட் வந்து நான் ஒயிட்டாக இருக்கிறவங்களுக்காக கொடுக்குற ஸ்கின்னுக்கு போடுற மாதிரி ஒரு ஃபவுண்டேஷனும், டல் ஸ்கின்னுக்கு போடுற மாதிரி ஒரு ஃபவுண்டேஷனும் வச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டுத்தையும் எப்படி மிக்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து ஃபேராக இருக்கிறவங்களும் இது பாருங்கள், நல்ல ஃபேராக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஃபேராக இருக்கிறவங்களும் ரெண்டு இல்லை டல்லாக இருக்கிறவங்களும் சரி, ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஈக்குவலாக போட்டால் எப்படி இருக்கும் மேக்கப்பு அப்படின்னு ஒரு கிளாஸி மேக்கப் தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். இது வந்து வாட்டர் ப்ரூஃப் makeup, HD மேக்கப்பும் ஈக்குவலாக தான் வரும். இதில் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும் கையில் எடுத்து.
நீங்கள் நான் வந்து உங்களுக்கு இது கொஞ்சமாக அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இது நான் கையிலேயே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஸோ அதில் ஒரு கொஞ்சம் லைட்டாக எதை நம்ம எந்த ஸ்கின்னு நம்ம டல்லாக இருந்தோம்னா அதில் வந்து கொஞ்சமும், மற்றபடி ஃபேராக இருக்கிற ஸ்கின் வந்து கொஞ்சம் லைட்டாக அதிகமாக போட்டு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃபேராக இருக்கிறேன் அப்படின்னும் போது நீங்கள் ஃபேர் ஸ்கின்னுக்கு போடுற இது வந்து ஃபவுண்டேஷனை கம்மி பண்ணிக்கின்னு, டல் ஸ்கின்னுக்கு போடுற ஃபவுண்டேஷனை கொஞ்சம் லைட்டாக கூட போட்டுக்கிட்டு ரெண்டுத்தையும் மிக்சட் பண்ணிக்கணும். மிங்கிள் பண்ணி இப்போ ஃபேஸில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுடுங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு பாருங்கள், ஈவனாக இருக்குது பாருங்கள். ஈவனாக பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஏன் ப்ரெஷ்ஷில் பண்ணலன்னா, நம்மளுக்கு வந்து இப்போ நிறைய பேர் ப்ரெஷ்ஷஸ் யூஸ் பண்ண மாட்டீங்க, வீட்டில் இருக்காது. அவங்களுக்காக நான் அப்படியே கையிலேயே பண்ணி காமிக்கிறேன். ப்ளஸ் கை மூலயமா பண்ணுறது ரொம்ப ஒரு நம்ம பாடியோட டச்சப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்பாஞ்ச் எடுத்து நல்லா ஈரத்தில் டிப் பண்ணிக்கின்னு தான் அந்த ஸ்பாஞ்சை வச்சு நம்ம இப்படி பண்ணணும். எப்போவுமே முகத்தில் வச்சு தேய்க்கக்கூடாது, அது ரொம்ப தவறான விஷயம். இப்படி வந்து ஒத்தி ஒத்தி எடுக்கிறது நம்ம ஸ்கின்னோட ரொம்ப ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஒத்தி ஒத்தி எடுங்க. ஃபவுண்டேஷன் வந்து ஃபுல்லாகவே நம்ம ஸ்கின்னோட போகும். அப்போ வந்து ஈவனாகவும் இருக்கும், அங்கங்கே திட்டு திட்டு திட்டாக டாட்ஸ் இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபவுண்டேஷனை அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு பாருங்கள், அந்த லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வெறும் ஃபவுண்டேஷன் தான் ரெண்டு கலர்ஸாக நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஃபேஸில் ஆரம்பத்தில் என்னோடய ஃபேஸ் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இது எனக்கு வந்து பிளாக் டாட்ஸ் என் ஃபேஸில் இல்லை, அதனால் நான் வந்து கன்சீலர் போடல. இருந்தாலும் கன்சீலர் போடும்போது நம்மளுக்கு வந்து இன்னும் நல்லா ஒரு ஃபிட்னஸ் கிடைக்கும் ஃபேஸில் வந்து நம்ம மேக்கப். இப்போ வந்து எனக்கு ஒரு கோட்டிங் தான் கொடுத்துருக்கேன். இன்னொரு கோட்டிங் நம்மளுக்கு வேணும்னா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இதுவே போதும்னு தோணுது, நான் ஒரு பார்ட்டி மேக்கப் தான் போகிறேன், ஹெவி மேக்கப் வேண்டாம், வீட்டில் திட்டுவாங்க, ஹெவியாக மேக்கப் போட்டால் எனக்கு ஒரு மாதிரி யோசிப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு போதும்னு தோணுச்சுன்னா நிறுத்திக்கங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவும் நீங்கள் போட்டுக்கலாம். இதே வந்து இதே கல்யாண பொண்ணுக்கு போடுறேன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு அவங்களுக்கு பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் ரெண்டு முறை கோட்டிங் கொடுக்கறதுனால அந்த ஃபேஸ் வந்து உங்களோட ஃபவுண்டேஷனை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இங்கே பாருங்கள், நான் ஒரு கீரல் போட்டு பார்த்தேன், அந்த ஃபேஸில் உங்களோட ஸ்கின் டோன் வந்து வெளியே தெரியல பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஒத்தி ஒத்தி கொடுக்கறதுனால அந்த ஸ்பாஞ்சில் அது வந்து ஃபேஸ் வந்து ஃபவுண்டேஷனை நல்லா அப்சர்வ் பண்ணிக்குது.
இப்போ பாருங்கள், நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரி ஒத்தி ஒத்தி கொடுக்குறீங்களோ ஸ்பாஞ்ச் வச்சு, அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளோட மேக்கப் ரொம்ப அழகாக அருமையாக இருக்குங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வந்து கை வலிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருங்க. ஒரு ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். ஆனால் கொஞ்சம் டைம் ஒதுக்கி இதுக்காக உட்காருங்க. அப்போ தான் நல்ல மேக்கப்பை நம்ம பார்க்க முடியும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ ஒரு 2 மினிட்ஸ் இருக்குங்க. கொஞ்சம் நல்லா வந்து ஏசியில் இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ப்ளஸ் நல்ல ஃபேன் காற்றுல உட்காந்து இந்த வேலையை நீங்கள் பண்ணலாம். இப்போ அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ண போகிறது வீட்டில் இருக்க டால்கம் பவுடர் தாங்க. இந்த மாதிரி பாண்ட்ஸ் பவுடரோ டால்கம் பவுடரோ எடுத்துங்க. இல்லைன்னா இந்த மாதிரி HD வந்து லூஸ் பவுடர் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது எது எடுத்தாலும் ஓகே தாங்க. இது ரெண்டுத்தில் எது ஒன்றா எடுத்துக்கலாங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிறதுனால பாண்ட்ஸ் பவுடர் கூட யூஸ் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி பாண்ட்ஸ் பவுடர் யூஸ் பண்ணி உங்களுக்கு நான் மேக்கப் காமிச்சிருக்கேங்க ஆல்ரெடி. இப்போது நான் இந்த லூஸ் பவுடர் தான் எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லா ஃபேஸ் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், இதே ஸ்பாஞ்சில் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதை வந்து என்ன சொல்கிறது, லைட்டாக தட்டி விட்டுட்டு தான் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணணும். அதிகமாக பவுடர் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அதிகமாக நீங்கள் பவுடர் யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட ஃபவுண்டேஷன் மேக்கப் வந்து தெரியாமல் போயிடும். பவுடர் மட்டும்தாங்க ஃபேஸில் தெரியும். அதனால் நீங்கள் லைட்டாக இது பண்ணுங்கள். எந்த இடத்துல மட்டும் போடணும் பாருங்கள், ஓகேங்களா? இந்த மாதிரி மைல்டாக நீங்கள் வந்து டேப் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் லுக்கும் கிடைக்கும். ப்ளஸ் ஹைஜீனிக்காக இருக்கிற மாதிரி ஃபேஸ் லுக்கும் கிடைக்கும். ப்ளஸ் கிளாஸியாகவும் உங்களுக்கு மேக்கப் லுக் கிடைக்கும். இது வந்து நீங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணலாங்க. இது என்னென்னா, நாங்கள் எடுக்கிற மாதிரி ரொம்ப நல்ல ஒரு ஃபவுண்டேஷனாக பார்த்து அப்படின்லாம் நீங்கள் எடுக்க தேவையில்லை. நல்ல காஸ்ட்லியான ஃபவுண்டேஷனாகவும் நீங்கள் இது பண்ணிக்க தேவையில்லை. உங்கள் கையில் என்ன ஃபவுண்டேஷன் இருக்கோ அதை இந்த மெத்தடில் நான் சொல்கிற மாதிரியே ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நீட்டாக உங்களுக்கு மேக்கப் வந்து கிடைக்கும். இப்போ நான் எல்லாம் போட்டுட்டேன். பவுடர் அப்ளை பண்ணியாச்சு பாருங்கள். லூஸ் பவுடர் அப்ளை பண்ணோடனே மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் காற்றோட்டமாக நம்ம உட்கார்ற மாதிரி இருக்கணும். ஃபேஸில் வந்து நல்லா ஒரு இது வந்து கிடைக்கணும் காற்று. இப்போ பாருங்கள், ஃபேஸோட ஃபினிஷிங் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபவுண்டேஷன் தான் போட்டிருக்கோம், நம்ம வந்து கன்சீலர் போட்டிருக்கோம். அடுத்ததாக இப்போ பவுடர் அப்ளை பண்ணியிருக்கோம், அவ்வளோதாங்க. இப்போது பாருங்கள், இப்போ எப்படி அந்த லுக்கு கிடைக்கிது பாருங்கள்.
ஒரு 2 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு காற்றோட்டமான காற்று வந்து முகத்தில் படுற மாதிரி நீங்கள் அந்த பிளேஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போது எப்படி இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இதுன்னா நம்மளுக்கு ஐப்ரோ தாங்க. அந்த ஐப்ரோ ட்ரா பண்ணுறதுக்கு நான் வந்து ஐப்ரோ பென்சில் தான் எடுத்திருக்கேன். நல்லா ஷார்ப்பாக வச்சு இது பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஓகேங்களா? ஷார்ப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்படி வந்து ஐப்ரோவை லைன் பண்ணணுன்றதை நான் சொல்லியிருக்கேன். 3 டாட்ஸ் மெத்தடில் தான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இது வந்து மேலேருந்து ரொம்ப வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு எட்ஜிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதை தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த இடத்துலேருந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கீழ்ப்பகுதி பண்ணும்போது மட்டும் நீங்கள் எட்ஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அந்த இதுவும் வந்து நீங்கள் பார்த்துக்குங்க எப்படின்னுட்டு. நான் எப்படி போட்டுருக்கனோ அதே மாதிரியே நீங்களும் பண்ணுங்கள். கொஞ்சம் தள்ளி தாங்க ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் எல்லாம் முடிச்சிட்டோன்னே பேக் சைடில் வந்து பென்சிலோட பேக் சைடு எடுத்து அப்படியே லைட்டாக அந்த பக்கம் மெர்ஜ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு லைன் வந்து ஷேப்பாக அழகாக கிடச்சிடும். இப்போது இந்த கை இந்த சைடில் பண்ணும்போது நம்மளோட லெஃப்ட் சைடு பண்ணும்போது நம்மளோட ரைட் ஹேண்ட் வந்து லெஃப்டில் போகணும். சரிங்களா? இப்போது ரைட் சைடில் பண்ணும்போது நம்மளோட ரைட் ஹேண்ட் வந்து ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும் பாருங்கள், சைடாக போகலை. அதே மாதிரி நீங்களும் பண்ணணும். இதாவது நம்மளோட வீடியோவில் வந்து அந்த மாதிரி தெரியும் உங்களுக்கு, நான் வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக பண்ணுறேன்னுட்டு. அப்படி கிடையாதுங்க. நான் வந்து என்னோடய லெஃப்ட் சைடை ட்ரா பண்ணும்போது என்னோடய கை வந்து ரைட் ஹேண்ட் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போய் சைடாக தான் போகும். அப்படி போனால் தான் நம்ம அதை ட்ரா பண்ண முடியும். இது ரைட் சைடில் பண்ணிக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக வந்து ட்ரா பண்ணிடலாம். கவனிங்க, நான் வந்து இதுக்கு ஐப்ரோ பென்சிலே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு ஐலைனரும் எல்லாமே இதெல்லாம் வந்து கண்ணுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் போகிறதுனால கண்ணில் எனக்கு அதெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு பார்ட்டி மேக்கப் லுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதிலேயே கொடுத்துட்டு இருக்கேன். மேபி பென்சில் இருக்கிறவங்க ஐலைனர் யூஸ் பண்ண முடியாதவங்கலாம் நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம் பென்சிலை வச்சு. இப்போ வந்து நம்ம பென்சிலில் மேலே லைன் கொடுக்க போகிறோம். இல்லை அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஐ மேக்கப் பண்ணணும், ஐ ஷேடோ கொடுக்கணும் நம்ம. ஸோ I ஷேடோவில் நான் எவ்வளோ வேலைங்களை பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போது ஒரு பிங்க் கலர் எடுத்திருக்கேன். அது வந்து நம்ம ப்ளஷ்ஷாக யூஸ் பண்ண போகிறேன் நான். பாருங்கள், இது இந்த மாதிரி தான் நீங்கள் லைன் போடுற மாதிரி தெரியணும் உங்களுக்கு. இது வந்து ப்ளஷ்ஷாக தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இது பிங்க் எடுத்திருக்கேன் நான் லைட்டாக. ஆக்சுவலாக என்னோடய ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நான் இது வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பிங்க் ஷேட் எடுத்து ப்ளஷ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பலாம் கொடுக்கக்கூடாதுங்க, இந்த மாதிரி லிமிட்டாக நீங்கள் கொடுக்கலாம்.
நான் விரல்களை மட்டும்தான் யூஸ் பண்ணி நம்ம ஸ்கின்னோட ஸ்கின்னாக இதுவும் ஆகட்டும் மேட்ச் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து என்னோடய விரல்களை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணி இதை பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ லைட்டாக நான் எங்கெங்கே வந்து ப்ளஷ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ என்னோடய ஃபேஸு சேஞ்ச் ஆகிருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ அடுத்ததாக ஆரஞ்சு கலர் எடுக்க போகிறேன். இது வந்து நம்ம ஐபால் மேலே நம்ம கொடுக்க போகிறோம். அதாவது அந்த க்ரீஸ் லைனுக்கு மேலே நம்ம கொடுக்குறோம். நான் வந்து லைட்டாக தாங்க கொடுக்குறேன், ரொம்ப டார்க் பண்ணலை. ஏன்னா பெரும்பாலும் பார்ட்டி மேக்கப்புக்கு நிறைய ஹோம் லேடிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா லைட்டாக தான் நம்ம வந்து ரெடியாகி போகணும் அப்படின்னு விரும்புவாங்க. இது வந்து இதே வந்து ஃபங்க்ஷன் பிள்ளைங்க அப்படின்னா ஓகே, அவங்களுக்கு நல்லா டார்க்காக கொடுக்கலாம். இப்போ ப்ரைடல் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைடுக்கெலாம் நம்ம இது மாதிரி கொடுக்கலாம். இப்போ வந்து நான் கோல்டன் கலர் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக இங்கே அந்த க்ரீஸ் லைனுக்கு கீழே வைக்க போகிறேன். இப்போ நான் ஐபாலுக்கு மேலே பாருங்கள், ஜஸ்ட்டு அதை டிப் பண்ண தான் போகிறேன் நான். அது வந்து ரொம்பலாம் தேய்க்கக்கூடாது, நம்ம லைட்டாக தொட்டு தொட்டு நம்ம டிப் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? சாரி, டேப் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ அப்படியே லைட்டாக டேப் பண்ணுங்கள். ஓகேங்க, இப்போது இந்த பக்கம் பாருங்கள், நல்லாயிருக்கு. அதே மாதிரி பக்கத்து சைட்லேயும் நம்ம அதை மாதிரி தான் செய்ய போகிறோம். பண்ணியாச்சு. ஓகேங்களா? இதையும் ஐ ஷேடோலே முடிச்சாச்சு. இப்போ ஐ ஷேடோவுக்கு கண்ணுக்கு சைடில் வந்து நான் ஒயிட் எடுத்திருக்கேன். ஒயிட் ஷேட் எடுத்து நான் லைட்டாக வந்து அதை வந்து நல்ல ஒரு லுக்காக காமிக்கணுன்றதுக்காக கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஐப்ரோஸ்க்கு ட்ரா பண்ணதுக்கு கீழே அந்த சைடில் நான் எங்கே வச்சுருக்கேன் பாருங்கள், அங்கே வரைக்கும் தாங்க அந்த ஒயிட் கலரை நீங்கள் ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இன்னும் வேணும்னா உங்களுக்கு லைட்டாக வேணும்னாலும் பண்ணிக்கலாம். நான் எதுக்காக இப்படி கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக இல்லை டார்க் லைட்டாக தருது அப்படின்னா, நம்ம இன்னும் ரெடி ஆகணும், சாரீ ட்ராப் பண்ணணும், சாரீ இவ்வளோ வேலைலாம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே அது டல் ஆகிடுன்றதுக்காக தான் கொஞ்சம் அப்படி வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது வந்து நான் இது இந்த இடத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஷிம்மர் யூஸ் பண்ணுவோம். நான் ஷிம்மரும் இந்த ஷேடோவில் தான் எடுத்திருக்கேன், ஐ ஷேடோவில் பேலட்லேருந்து தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், அந்த ஒயிட் ஷேட் மட்டும்தான் எடுத்து இப்படி ஷிம்மராக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு தனியாக ப்ளஷ்ஷு ஷிம்மர்லாம் வாங்கணும் அப்படின்லாம் யோசிக்க தேவையில்லை. அதனால தான் நான் இந்த ஐ பேலட் வச்சு நான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். மார்ஸு நல்லாயிருக்கும். இன்னும் நல்ல நான் யூஸ் பண்ணுற ஒரு சில பேலட்ஸ்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதிலேருந்து தான் நான் இதையும் எடுத்து பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இது பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து மேலே வந்து நெற்றிலலாம் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு தெரியும் அந்த லுக்கு, க்ளோ லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய மேக்கப்பை இப்போ வந்து முடிச்சிருக்கேன். ஆனாலும் இல்லை, இன்னும் நான் வந்து கான்டோர் அப்ளை பண்ண வேண்டியது இருக்குது. இந்த பாருங்கள், இந்த பென்சிலை வச்சு இப்போது முதல்ல மேலே ஐபாலுக்கு மேலே பென்சிலை வச்சு நம்ம லைன் போடலாம். ஆக்சுவலாக நான் வந்து லைனர் வச்சு போடணும், ப்ளஸ் மஸ்காரா கொடுக்கணும். ஆல்ரெடி எனக்கு கண்ணில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால நான் உங்களுக்காக சும்மா பென்சிலை மட்டும் நான் ஒரு ஷேட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பென்சில் இல்லைனாலும் உங்களுக்கு இன்னும் டார்க்காக வேணும்னா நீங்கள் இதுவில் வந்து பண்ணலாம். இதுக்குன்னு காஜல் இருக்குது இல்லைங்களா, அதில் பண்ணலாம். ஐ ஷேடோ வச்சு பண்ணலாம். சாரி, ஐ ஷேடோன்ற ஐலைனர் வச்சு பண்ணிக்கலாம். இப்போ வந்து லிப்ஸ்டிக்கு லைன் கொடுக்குறேன். ஆக்சுவலாக நான் வந்து ரெட்டு ஒரு லைட் பிங்க்கும் நான் ரெண்டு ஷேடை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் நான் வந்து பிளாக் லைனரை நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போ பிளாக் லைனராக நான் வந்து யூஸ் பண்ணுறதும் நம்ம காஜல் பென்சில் தாங்க. எனக்கு வந்து இது என்னென்னா தனியாக பிளாக்காக நம்மளுக்கு தெரிய வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு ரெட்டும் பிங்க்கும் மிங்கிள் பண்ணி தான் ஒரு லிப்ஸ்டிக்கை நான் கொடுத்துருக்கேன். அதனால் இப்போ பாருங்கள், எனக்கு வந்து பிளாக் லைனாக தனியாகவே தெரியாது. ஸோ அதனால் அதுக்கும் நான் இந்த பென்சில் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன், என் கையில் இருக்க பொருள் வச்சு தான். இப்போ அடுத்ததாக பாருங்கள், இந்த லிப்ஸ்டிக் தாங்க நான் அடிக்கடிக்க நிறைய யூஸ் பண்ணுறது இந்த கிளாம் அப் தான். இது வந்து 24 ஹவர்ஸ் தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். இப்போது நான் இதுலேருந்து இப்போ சுகர்லேருந்து தான் நான் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து சுகர்லேருந்து நான் ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப ரெட்டாகவும் இல்லாமல் பிங்காகவும் இல்லாமல் ரெண்டு ஷேட் கலந்த மாதிரி ஒரு லிப்ஸ்டிக் வந்து நான் கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த பிளாக் கலர் கிடையாது. இப்போ நல்லா லிப்பை வந்து மெர்ஜ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மாய்ஸ்சரைசிங்காக லிப் பாம் வந்து கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது. இது அப்படியே வந்து உங்களுக்கு நல்ல லுக் கொடுக்கும். இப்போ நீங்கள் எங்கேயாச்சும் போகணுன்னா உங்கள் வீட்டில் இருந்து உங்கள்கிட்ட இருக்க சிம்பிளான ஒரு மிகவும் குறைவான ஒரு ப்ராடக்டை வச்சுக்கிட்டு அதிலிருந்து எப்படி இப்படி நல்ல மேக்கப்பை கொடுக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு தெரிவுபடுத்தியிருக்கேன். நீங்கள் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போது நான் வந்து ப்ளஷ் கொடுத்துருக்கேன், ஷிம்மர் கொடுத்துருக்கேன், எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஐஷேடோ பேலட்லேருந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் தனியாலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு பார்ட்டி மேக்கப்புக்கு ஜஸ்ட்டு நீங்கள் இதையே யூஸ் பண்ணிவிட்டு கிளம்பலாம். எஸ், இப்போ நான் கான்டோர் எடுக்கிறேன். கான்டோருக்கும் நான் இதிலேருந்து ஒரு ப்ரௌன் ஷேட்டு தான் பாருங்கள், ஒரு ப்ரௌன் ஷேட் தான் எடுத்திருக்கேன். அது பெருசாக வந்து நம்மளுக்கு வெளியே வந்து தெரியாது, ஒரு அளவுக்கு கான்டோரோட லெவலாக தான் தெரியும். பார்த்தீங்களா, இது நல்லா அழகாக அப்ளை பண்ணி விட்டுட்டிங்கன்னா ப்ளஷ்ஷும் ஷிம்மரோடவே இது சேர்ந்த மாதிரி ஒரு அவுட்லைன் தெரியும் பாருங்கள். நான் இப்போ நோஸ் கிட்ட அப்ளை பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு அங்கே ஐப்ரோஸ் கிட்ட இருந்து இதை கொண்டு வரேன் நான். ஏன்னா அதுக்கு தனியாக ஒரு ஷேடாக எனக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியணும் அப்படின்றது என்னோடய விருப்பம். அதுக்கேற்ற மாதிரி நான் அதை கொடுத்துட்ருக்கேன். இப்போ கான்டோர் இல்லாமல் நம்ம ஐ பேலட்லேயே எப்படி கான்டோர் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது கான்டோர் இல்லை அப்படின்னுலாம் நீங்கள் மிஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் யோசிக்க தேவையில்ல. ஐபேடை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி கான்டோரை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக இது நல்ல ஒரு HD மேக்கப்பாக இருக்கும் உங்களுக்கு. அந்த லுக் வந்து தனியாக வந்து உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு மேக்கப் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஹேர் ஸ்டைலை வரைக்கும் பொறுத்த வரைக்கும் நான் இப்போ ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு பண்ணி காமிக்கல, ஆல்ரெடி நான் பண்ணி வச்சுருக்கேன். அதையே நான் வந்து அந்த இது கொடுத்துக்கிறேன். சும்மா ஜஸ்ட்டு இந்த ஃப்ளவர் மட்டும் எடுத்து மேலே விட்டுக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து இப்போ நான் சாரீ கட்டினேன்னா நான் வந்து பார்ட்டி லுக்கு ரெடி ஆகிட்டேன்னு அர்த்தம். இப்போ இல்லை இந்த மாதிரி ஒரு ஃபேன்சியாக நல்லா ஒரு மாடர்ன் ட்ரெஸ்ஸாக போகணுன்னாலும் ஓகே, நம்ம ரெடி ஆகிட்டோம். ஓகேங்களா? இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், என்னோடய லுக் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு HD லுக்கு வந்துடுச்சு. இப்போ ஒரு லைட்டாக ஒரு 2 முடி மட்டும் எடுத்து ஃப்ரண்ட்டில் போடுறதா இருந்தால் எப்படின்னு பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து அந்த முன்னாடி அந்த கோடுக்கு முன்னாடி இருக்க முடி எடுக்கக்கூடாது. அதுக்கு அடுத்து அதுக்கும் இந்த இப்போ நான் எடுக்கிற முடிக்கும் பின்னாடி இருந்தும் எடுக்கக்கூடாது. கரெக்டாக சென்டராக இருக்க பார்ட் மட்டும் என்ன அந்த கோடுக்கு ஒரு 2 இன்ச்சுக்கு அடுத்த பார்ட்டு மட்டும் எடுத்து சும்மா லைட்டாக ஒரு தின்னாக இருக்கிற ஒரு ஹேரை வந்து இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் பண்ணி நீங்கள் இப்படி விட்டுட்டிங்கன்னா மைல்டாக இருக்கும், அது ரொம்ப பறக்காது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி விட்டுக்கலாம் லைட்டாக, அது வந்து ஒரு இதுவும் இல்லாமல். இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி விட்டால் பிடிக்காது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். யார் லைக் பண்ணுறீங்களோ அவங்க அந்த மாதிரி பண்ணிக்கலான்னு ஒரு ஐடியா நான் கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு நல்ல ஏசிலேயோ இல்லை ஃபேன் காற்றுலையோ கம்பல்சரி நம்ம உட்காந்துருக்கணும். இது வந்து நீங்கள் நல்ல ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்வெட்டிங் ஆனாலும் நம்மளுக்கு வந்து என்ன ஆகாதுன்னா அந்த மேக்கப் வந்து அழியாமல் பாதுகாப்பாக இருக்கும். இதே நீங்கள் வேறு மாதிரி ரொம்ப இதுவாக யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் எப்போவுமே ஏசிலேயோ இல்லைன்னா உட்காந்துருக்கணும். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.